ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி நீச்ச ராசியில், அதாவது கடக ராசியில் அவர் நீச்சமடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் ஏன் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, கடகராசி அப்படிங்கும்போது அது சந்திர பகவானோட இடம். சந்திர பகவான் நீர், வெண்மை, தாயார். அந்த இடத்துல எவ்வளவு கோபக்கார இதாக இருந்தாலும் சரி, இல்லை பதவியில் உயர் பதவியில் இருந்தவாலும் சரி, தாயார் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. தாயாரோட அன்பு தான் அங்கே அதிகமாகும். படை தளபதி, போர் வீரன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், ரத்தம், உணர்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் எல்லாத்துக்கும் ஒரு இது. அந்த செவ்வாய் பகவான் தாயார் ஸ்தானமாகிய கடகராசியில் வரும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார். இந்த நீச்சம் அப்படிங்கும்போதே என்ன விஷயம் அப்படின்னா, பலம் இழந்துன்னு அர்த்தம். பலவீனம், பலவீனப்பட்டு அந்த இடத்துல சஞ்சாரம் பண்ண போறார். 7/4/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் இந்த கடகராசியில நீச்சம் அடைகிறார். கிட்டத்தட்ட 63 நாட்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 7/4/2025 முதல் 15/4/2025 வரைக்கும் குருவின் சஞ்சாரம் பண்றார். புனர்பூசம் 4ஆம் பாதம். ஏன்னா கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான். அடுத்தபடியா 16/4/2025 முதல் 12/5/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றார். இது அற்புதமான ஒரு காலம். ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் நட்பு ரொம்ப அற்புதம். 13/5/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த பெயர்ச்சி இந்த மாதிரி இருக்கு. இந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில. ஆனா எப்படியுமே இந்த 63 நாட்கள் அவர் வந்து பலமிழந்து நீச்சமடைந்து தான் இருக்கார். ஆனா நீச்சமடைந்த செவ்வாய் சில பேருக்கு நன்மை பண்ணுவார், சில பேருக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு தடை பண்ணுவார். அதெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் இந்த நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் 63 நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி, நீச்சமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. ஆனாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் குறையல, டென்ஷன் குறையல, பிரச்சனைகள் குறையல, சங்கடங்கள் குறையல.
எதுவுமே குறையலை மறையலை, ஆனாலும் உருண்டு புரண்டு சமாளிக்கிறீங்க பாருங்க. அதாங்க இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி, இது வரைக்கும் எங்கள் நேரம் சுகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஒரு 4ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார். இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம், நல்ல ஒரு பொன்பொருள் ஆடை ஆபரணம் இதெல்லாம் கொடுத்தார். வீடு மனை வாகனம், சில பேருக்கு சில எதிர்பாராத சொத்துக்கள் இதெல்லாம் கொடுத்தார். உறவினர்கள் ஆதரவாக இருந்தாங்க எல்லாமே. அந்த வகையில் அவர் வந்து பஞ்சமஸ்தானமாகி 5ஆம் இடத்துக்கு வர்றார். 5ஆம் இடம் பரவாயில்லைனாலும் அந்த இடத்துல நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறாருங்கும்போது குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது வந்து சின்ன சின்ன குழந்தைகள் அப்படின்னா வெளியில் விளையாட விட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேர் எடுத்துக்கணும். நமக்கு என்னென்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. குழந்தைகள் விளையாடிட்டு வரும் அப்படின்லாம் எடுத்துக்கூடாது, சரியா? அதேமாரி அந்த குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணாமல் முயற்சிகளை செய்யணும். ஒரு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும், அந்த மாதிரிலாம் பண்ணணும். உங்களோட குலதெய்வம் என்ன, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களோட மனசில் என்னென்ன இஷ்ட தெய்வங்கள் அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. மனசில் ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். 7/4/2025 முதல் 15/4/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் என்னென்னா ஜீவனம் விஷயமா நீங்கள் ஒரு வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. இப்போ உத்தியோகம் அப்படின்னா உத்தியோகம் வந்து அந்த இடத்துல போய் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். தொழிலுக்காக அபிவிருத்திக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவர்களுக்கு அற்புதமான ஒரு வெளிநாட்டு பயணம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த நேரத்தில் வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். 16/4/2025 முதல் 12/5/2025 வரைக்கும் 11, 12 குடையாதிபதி, அதாவது லாபாதிபதி விரையாதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் லாபம் எப்படி வரணுங்கிறத மட்டும் திங்க் பண்ணுங்க. உத்தியோகத்தில் எப்படி உழைச்சா நமக்கு லாபம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னாக்கா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிஸ்னஸில் இருப்பாங்க. எல்லாரும் ஒரே பிஸ்னஸாக, ஒருத்தர் ஹோட்டல் பிஸ்னஸ், ஒருத்தர் ஊதுபத்தி பிஸ்னஸ், ஒருத்தர் வந்து ஏதாவது நிறைய பிஸ்னஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இதில் கான்சன்ட்ரேஷன் எடுத்து எப்படி வெற்றியை கொடுக்கணும், எப்படி லாபத்தை கொண்டு வரணுங்கிறத நீங்கள் தெளிவாக திட்டமிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். 13/5/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் 4, 7 கொடை அதிபதி புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். உறவுகள் ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு ஒரு வெளிநாட்டு பயணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, வெளியூர் பயணம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லையா ஆன்மீக விஷயங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையை அழைச்சிக்கிட்டு ஜாலியோ ஜிம்கானான்னு ஒரு சுற்று சுற்றிட்டு வருவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதேமாரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அறிவுத்திறன் விருத்தி அடையும். நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் வாங்கணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நான் தான் ஃபஸ்ட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதெல்லாம் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதனாலேயே ஒரு முன்னேற்றம் அருமையாக அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சாலே நமக்கு முருகப்பெருமான் தான். கந்தர் அனுபூதி சொல்லுங்க, தெரியலையா? கந்தர் அனுபூதி கேளுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. இது ரெண்டு தான், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவச்சம், இது ரெண்டும் பாராயணம் பண்ணுங்க, கேளுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் நீச்சம் அடைந்தாலும் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.